ஒரு தாய் பாத்துக்கிற மாதிரி எந்த ஒரு தந்தையாலுமே குழந்தைய பாத்துக்கவே முடியாதுங்க. என்னடா இப்படி சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு தந்தைமார்களும் என்ன தப்பா நினைச்சிடாதீங்க. ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதுதான் நெசம் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்றது உண்மைதாங்க. பொண்டாட்டியை விட்டு கொடுக்காம பேசுற ஒவ்வொரு கணவருமே இதை உண்மைதான் சொல்லுவாங்க. சரி ஓகே, அதெல்லாம் இருக்கட்டும். Ruthika பாப்பாவுக்கு இன்னைக்கு ஒரு நியூ காஸ்டியூம் ஒன்று போட்டு விட போறாங்க. Ruthika பாப்பாவுக்கு அப்பப்ப நியூ லுக் காட்டுவோம்ல, இதை வந்து பாத்தீங்கன்னா கியூட்டான மேக்கப் பண்ணி விட்டுட்டு இருக்காங்க. Ruthika பாப்பாவுக்கு இன்னைக்கு ஒரு ஃப்ராக் ஒன்று வாங்கியிருக்காங்க. எப்போ போலதான் லிட்டில் ரிதம் போட்டிக் அவங்க கிட்ட தான் நான் வாங்கியிருந்தேன். இந்த காஸ்டியூம் வந்து பாத்தீங்கன்னா பாப்பாவுக்கு சூப்பரா இருந்தது. வர விஜயதசமி, ஆயுத பூஜை, ஓணம், இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இவங்க கிட்ட வந்திருக்கு. அதாங்க இனிமே வர ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாத்துக்குமே நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணிருக்காங்க. எங்களோட இன்ஸ்டா பேஜ்ல ஆல்ரெடி அப்டேட் ஆயிருக்கு. நான் வந்து எங்களோட இன்ஸ்டா பேஜை டேக் பண்றேன். இவங்களோட full detail plus contact number எல்லாத்தையுமே நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். Ruthika போட்டிருக்கிற இந்த காட்டன் ஃப்ராக் சூப்பரா இருக்குல்ல, இதே மாதிரி இவங்க கிட்ட ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குங்க. நீங்க சொல்றதுக்கு ஏத்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அது இல்லாம நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. So guys don't miss it. இந்த வீடியோ லைக் தட்டி விட்டுருங்க. Ruthika பண்ற சேட்டைகள்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே கைஸ், உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. Okay bye.